திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிழம்பிரை போலுமை இத்தனை நந்தி மகந்தனை யானை கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றி செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது நேயர்கள் பப்ளிக்கில் கேட்கின்ற ஜோதிடம் மற்றும் அது சம்பந்தமான விஷயங்களுக்கு நம்ம கொடுக்குற பதிலும் அது சம்பந்தமான விளக்கங்களும் அது சம்பந்தமான கைடன்ஸ், பரிகாரம், ரெமெடிஸ் சம்பந்தமான விஷயங்களை இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்கலாம்.
சார், இப்போ இந்த ராசியில வந்து எல்லாருக்குமே ஒவ்வொரு தீர்வுகள் இருக்கு. உங்களுக்கு இந்த ராசி பலன்ல என்ன தீர்வு வேணும்?
எனக்கு பண கஷ்டம்லாம் இருக்குது.
நீங்க என்ன ராசி?
Mithuna rasi.
Mithuna rasi. பண கஷ்டம் வேற.
பண கஷ்டம், ஒரு இடத்துல ஹார்ட் ஒர்க் பண்ணால் கூட சரியாக ரெகக்னேஷன் இல்லாத இன்னும் சேலரிலாம் கம்மியாக வருது.
இந்த இயர்ல வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமா இருக்கு. பண கஷ்டம், எங்க போய் ஒரு இது பண்ணாலும் கிடைக்க மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம்
அதனால உங்களுக்கு இந்த பலன் என்ன கிடைக்குன்னு கேக்குறீங்க.
ஆமாம்.
இந்த நேயருடைய கேள்விக்கான பதிலை இப்போ பார்க்கலாம். சரி, இந்த நேயர் சொல்லியிருக்காரு, அவருடைய ராசி வந்து Mithuna rasi, அவருக்கு பணக்கஷ்டம் இருக்குது, சில பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்று சொல்லியிருக்காரு. சரி, பணப்பிரச்சனைங்கிறது ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே உரிய பிரச்சனை தான். It's a common problem. மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம்ங்கிறது எல்லாருக்குமே உள்ளது தான். பணம் இல்லைன்னா வாழ்க்கையே வாழ முடியாதுங்கிற நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது. ஸோ அதை நோக்கி தான் எல்லோரும் போயிட்டுருக்கோம். ஸோ அவருடைய ராசிப்படி பார்த்தோம்னா Mithuna rasi. ஸோ மிதுன ராசிங்கிறது வந்து புதனுடைய ராசி அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு விஷயம். ஸோ அவருடைய ஜாதகத்தில் புதன் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறது முக்கியம். இது வந்து ராசியை வச்சு. அடுத்து ஜாதகம்னு பார்க்க போனோம்னா லக்னம் வந்து முக்கியமானது. ஸோ அவருடைய லக்னம் என்னங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ பொதுவாகவே வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பொதுவாகவே வந்து இப்போ ஒரு மிக்ஸ்டான ஒரு காலமாக இருக்குது. இப்போ அண்மையில் நடைபெற்ற குரு பெயர்ச்சி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து மிதுன ராசிக்கு ஜன்மத்தில் குரு வந்திருக்கு, ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ ஜன்ம குரு இருக்கிறதுனால விரயங்கள் இருக்கும், சில நேரத்தில் எதிர்பார்த்த பணவரவு இருக்காது, அதில் தடை தாமதங்கள்லாம் இருக்கும். ஸோ அதுதான் வந்து குரு பொறுத்தவரை. ஏன்னா பணத்தை பொறுத்தவரை குரு ரொம்ப முக்கியமானவர். அடுத்தது வந்து தொழில். தொழில்னு பொறுத்தவரையில் சனி வந்து முக்கியமான கிரகம். ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ சனி வந்து ஒரு ஆவரேஜாக தான் இருக்கார். அவருக்கு தொழிலில் வந்து சில பிரச்சனைகள் முடக்கங்கள்லாம் இருக்கக்கூடும், எதிர்பார்த்த அளவுக்கு அது இருக்காது.
ஆனால் அவருடைய ஜாதகத்தின்படி தசா தசா புத்தி எல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா நெகட்டிவான பலன்கள் வந்து கம்மியாகும், பாசிட்டிவான பலன்கள் வந்து கூடுதலாக அவருக்கு கிடைக்கும். பொதுவாகவே வந்து நமக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் எப்போவுமே வந்து சுக்கிரனை வழிபடுவதும் மகாலட்சுமி வழிபடுவதும் விசேஷம். சுக்கிரனை வெள்ளிக்கிழமைகளிலே வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் சுக்கிர ஹோரையில் வழிபடுவது ரொம்ப விசேஷம். சுக்கிரனை சுக்கிர ஹோரை அதனால் வெள்ளிக்கிழமை காத்தால ஆறு மணிலேருந்து ஏழு மணி சிக்ஸ் டு செவன் ஏஎம் அந்த டைமில் வந்து வழிபடுவது ரொம்ப விசேஷமானது. மகாலட்சுமியை பொறுத்தவரையில் வெள்ளிக்கிழமை வழிபாடு விசேஷமானது. அதே மாதிரி மகாலட்சுமியை வந்து உத்தர நட்சத்திரம் வர்ற நாட்களில் வழிபடுவதும் ரொம்ப விசேஷம். ஸோ அந்த நாட்களிலே மகாலட்சுமியை வழிபடுவதும் விசேஷம். அதே மாதிரி வியாழக்கிழமைகளிலே சாயந்தரம் பார்த்திங்கன்னா ஆறு டு ஏழு அந்த நேரமும் வந்து மகாலட்சுமியை வழிபடுவது ரொம்ப விசேஷமான பலனை தரும். ஸோ உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன பிரார்த்தனைகளை பண்ணலாம். ஒரு மகாலட்சுமியுடைய நாமாவளியை சொல்லலாம், இல்லை மகாலட்சுமியுடைய அஷ்டகத்தை சொல்லலாம், இல்லைன்னா மகாலட்சுமியுடைய ஸ்தோத்திரங்களை சொல்லலாம், இல்லை காயத்ரி மந்திரம் தெரிஞ்சால் காயத்ரியை சொல்லலாம். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன பிரார்த்தனைகளை பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து மகாலட்சுமியினுடைய அருள் கிடைக்கும். உங்களுக்கு இருக்கின்ற பண பிரச்சனைகள் குறையும். நிச்சயமாக அம்பாள் மகாலட்சுமி உங்களுக்கு நல்ல வழி காட்டுவாள். அதே மாதிரி சுக்கிரனாலையும் சில யோகங்கள் எல்லாம் அப்பப்போ வரும். சின்ன யோகமாக இருந்தால் கூட அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ நமக்கு வந்து மாதம் வந்து ஒரு தேர்ட்டி தௌசண்ட் சேலரி வாங்குறோன்னு வைங்க, நமக்கு போகல. ஸோ நமக்கு அடிஷ்னலாக ஒரு இன்கம் வேணும். ஒரு டென் தௌசண்டோ டுவெண்ட்டி தௌசண்டோ இல்லை ஃபைவ் தௌசண்ட் கூட இருக்கலாம். அதுக்கு வந்து நமக்கு சின்ன யோகங்கள் வேணும். அது நம்ம ஒரு பார்ட் டைம் ஜாப் பண்ணுற மாதிரியோ, இல்லைன்னா நம்ம ஒரு கன்சல்டிங் பண்ணுறோம், இல்லைன்னா ஒரு மீடியேட்டராக ப்ரோக்கராக இருக்கோம், ஏதோ ஒரு சம்திங் நம்ம பார்ட் டைமாக பண்ணுறோம். ஸோ பண்ணுறதன் மூலமாக நமக்கு அந்த அடிஷ்னல் இன்கம் வர்றதுனால நமக்கு அந்த பணத்தட்டுப்பாடு கொஞ்சம் குறையும். நம்மளுடைய அடிஷ்னல் எக்ஸ்பென்சஸை கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு நமக்கு யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் முக்கியம். அது யார் நமக்கு கொடுப்பாங்கன்னா சுக்கிரனால் நமக்கு அந்த யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். அதுக்கு ராகுவும் முக்கியமானது. ஏன்னா நமக்கு லைஃப்பை பொறுத்தவரையில் அதிர்ஷ்டம் வேணும்னா ராகு வந்து ஒரு முக்கியமான கிரகம். ஸோ அந்த ராகுவாலையும் சில யோகங்கள் வரும். ராகு நமக்கு அப்பப்போ கை கொடுத்தாருன்னா நிச்சயமாக சுக்கிரன் மூலமாக அந்த பணம் எக்ஸ்ட்ரா மணிங்கிறது நமக்கு கைக்கு வரும். ஸோ அந்த எக்ஸ்ட்ரா மணி வர்றபோது நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் குறையும். நமக்கு எக்ஸ்பென்சஸை அட்லீஸ்ட் மெயின்டைன் பண்ணக்கூடிய, அதாவது அதை வந்து நம்ம சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை, சமாளிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நமக்கு வந்து உருவாகும். அதனால் நமக்கு பிரச்சனைகள் குறையும். அதனால் இண்டிவிஜுவலாக நமக்கு இருக்கிற பிரச்சனைகளோ, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளோ, குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோட அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கான பிரச்சனைகள்லாம் நமக்கு குறையும். அதனால் நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கை வந்து அட்லீஸ்ட் வந்து மகிழ்ச்சி இருக்கோ இல்லையோ, அட்லீஸ்ட் அமைதியான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அமைதியான ஒரு வாழ்க்கை வந்தாலே அது பெரிய விஷயம். அதுக்கு அடுத்த ஸ்டெப் தான் நமக்கு வந்து ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் வந்து இதை தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து நிச்சயமாக வாழ்க்கையிலே முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது என்னுடைய பதில்.